புதுவை சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் நிகழ்வுகளை பார்க்க வந்த காரைக்கால் பள்ளி மாணவர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி புத்தகங்களை பரிசாக வழங்கினார். புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் சட்டப்பேரவையில் நடைபெற்று வருகிறது. அமைச்சர் திருமுருகன் ஏற்பாட்டில் காரைக்கால் பகுதி மாணவர்கள் பேரவை நிகழ்வுகளை பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்போது முதல்வர் மாணவர்களுக்கு புத்தகங்களை பரிசாக வழங்கினார். அப்போது சட்டப்பேரவை தலைவர் செல்வம், அமைச்சர் திருமுருகன், சட்டப்பேரவை உறுப்பினர் நாஜிம், நாக தியாகராஜன் ஆகியோர் உடனிருந்தனர். இந்தியா கூட்டணிக்கு வர முதலமைச்சர் ரங்கசாமி தயாராகிவிட்டார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மாநில அந்தஸ்து கிடையாது என மத்திய பாஜக அரசு திட்டவட்டமாக பாராளுமன்றத்தில் தெரிவித்துவிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி மாநில அந்தஸ்து விவகாரத்தில் தமிழகம், புதுவை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறார். இந்தியா கூட்டணியின் ஆதரவை கேட்டுள்ளது மூலம் அவர் கூட்டணி மாற தயாராகிவிட்டார் என்பது தெரிய வருகிறது என கூறினார். புதுவையில் பேனர் கட் அவுட் வைப்பது உயர்நீதிமன்ற உத்தரவை மீறும் செயல் என புதுவை தலைமை நீதிபதி கடிதம் எழுதியுள்ளார். காங்கிரஸ் கட்சி சார்பிலும் ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய உள்ளோம். அரசு அதிகாரிகள் அரசியல் கட்சிகளுக்கு துணை செல்லக்கூடாது, கைப்பாவையாகவும் இருக்கக்கூடாது என்றார். அரசு நேரடியாக சம்பளம் வழங்க வலியுறுத்தி சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்ற நகராட்சி கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களை மறித்த போலீசாருக்கும் ஊழியர்களுக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் அரசே நேரடியாக சம்பளம் வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். காமராஜர் சிலையில் இருந்து தொடங்கிய பேரணி நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக சட்டமன்றம் அருகே வந்தபோது போலீசார் பேரிகேட் வைத்து தடுத்தனர். இதனால் போலீசாருக்கும் ஊழியர்களுக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கேயே அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டவிரோத பேனர் விவகாரத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளது புதுச்சேரி மாநிலத்திற்கு பெரும் தலைகுனிவை ஏற்படுத்தி உள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் திறந்த வழி விளம்பர தடை சட்டத்தை மதிக்காமல் ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக காவல்துறை, உள்ளாட்சித்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த உயர் அதிகாரிகள் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகின்றனர் என குற்றம் சாட்டிய அன்பழகன், சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்காமல் சட்டவிரோதமாக செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி puducherry தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளது puducherry மாநிலத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் நேரடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கடந்த 2 நாட்களில் பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதுடன் வீடுகளில் மழைநீர் புகுந்துள்ளது. இதனை புதுவை அரசு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு போர்க்கால அடிப்படையில் மழைநீர் தேங்காதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் கனமழையால் பாதிக்கப்பட்ட ரோடியார்பேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து சாலைகளில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் ஒரு சில பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. தொடர் மழை காரணமாக இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக நேற்று இரவு சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக நகரம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக பாவாணன் நகர், புஸ்ஸி வீதி, கருவடிக்குப்பம், பாரதி வீதி, மறைமலை அடிகள் சாலை, ரெயின்போ நகர், இந்திரா காந்தி சதுக்கம் உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியது. குறிப்பாக சாரம் மற்றும் பாவாணன் நகர் பகுதியில் வீடுகளுக்குள்ளும் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் தொடர்மழை காரணமாக வாகனங்கள் நீரில் ஊர்ந்தபடி சென்றன. இதனிடையே தொடர்மழை காரணமாக புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளித்து கல்வித்துறை உத்தரவிட்டது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சுகாதாரத்துறையின் கீழ் பணிபுரியும் NHM ஊழியர்கள் சட்டப்பேரவையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். puducherry அரசு நலவழித்துறையின் கீழ் இயங்கும் puducherry மாநில சுகாதார சங்கத்தில் தேசிய சுகாதார இயக்க திட்டத்தின் கீழ் மருத்துவர் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரை சுமார் 700க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் நோயாளி கவனிப்பு படி, சீருடைப்படி போன்ற எந்தவித சலுகையும் இன்றி கடந்த 18 ஆண்டு காலமாக சொற்ப ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் முதல்வர் ரங்கசாமி 10 ஆண்டு பணி முடித்த தேசிய சுகாதார இயக்க ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் எனும் அறிவிப்பை சட்டசபையில் அறிவித்தார். ஆனால் இன்று வரை செயல்பாட்டுக்கு அது வரவில்லை. இதனை அடுத்து சுகாதாரத்துறை ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி அரசுக்கு எங்களது கோரிக்கையை நினைவூட்டும் விதமாக பல்வேறு போராட்டங்களை ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று அவர்கள் சம்பா கோவிலில் இருந்து ஊர்வலமாக வந்து சட்டப்பேரவையை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து அங்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போலீசார் அமைத்த தடுப்புகளை தாண்டி சட்டப்பேரவையை முற்றுகையிட முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் சிறிது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். புதுச்சேரியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக வாய்க்காலில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்டு மாயமான நபரை போலீசார், தீயணைப்பு வீரர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக புதுச்சேரி சாலைகள் ஆறு குளம் போல காட்சியளித்தன. வீட்டிற்குள் மழைநீர் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதி அடைந்தனர். கனமழை காரணமாக அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறையும் அளிக்கப்பட்டது. இதனிடையே ஜீவானந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ஐயப்பன் நேற்றிரவு தனது இருசக்கர வாகனத்தில் அதே பகுதியில் உள்ள வாய்க்கால் ஓரமாக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு அருகே இருந்த வாய்க்காலில் வாகனத்துடன் விழுந்துள்ளார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அவரை மீட்க முயற்சித்தனர். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் வாய்க்காலில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்டார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் லாஸ்பேட்டை போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஐயப்பனை நீண்ட நேரம் தீவிரமாக தேடியும் அவர் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலை முதல் அந்த வாய்க்கால் செல்லும் வழியெங்கும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசார் அவரை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியதை தொடர்ந்து அப்பகுதியில் கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் வந்து பார்த்து செல்கின்றனர். மாயமான ஐயப்பனுக்கு புவனேஸ்வரி என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலையில் இயக்கிய 23 விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் சாலை விபத்துகளை கட்டுப்படுத்த போக்குவரத்து போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று போக்குவரத்து போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சாலையில் பொதுமக்களுக்கு இடையூறாக ரேஸ் ஓட்டியவர்கள், ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் இயக்கப்பட்ட வாகனங்கள் உள்ளிட்ட விலை உயர்ந்த 23 இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்து போக்குவரத்து காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தனர்.
இதனையடுத்து பொதுமக்களுக்கு இடையூறாக வாகனம் ஓட்டிய வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை செய்து அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் பொதுமக்களுக்கு இடையூறாக வாகனம் ஓட்டிய இளைஞர்கள் சாலையில் பாதுகாப்பாக செல்வதாகவும் பொதுமக்கள் இடைவெளி செய்யாமல் வாகனம் ஓட்டுவதாகவும் காவல்துறையினரிடம் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். காரைக்காலில் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்றும் நிலுவையில் உள்ள ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட காரைக்கால் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி பேரணியாக சென்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் அங்கிருந்து கலைந்து செல்லாததால் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காரைக்கால் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கொசுக்களினால் பரவும் நோய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் உள்ளாட்சித்துறை இயக்குநர் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் பெருகி வரும் கொசு தொல்லை மற்றும் கொசுக்களினால் பரவும் நோய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர்கள் சவுந்தரராஜன் மற்றும் ரத்னா, puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமி, உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் உட்பட அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் சென்னை பெருநகர மாநகராட்சியின் நோய் கட்டுப்பாட்டு தலைமை அதிகாரி செல்வகுமார் கலந்து கொண்டு சென்னையில் ட்ரோன் மூலம் கொசு மருந்து அடிக்கும் புதிய தொழில்நுட்பம் பற்றியும் கொசுவை ஒழிக்க சென்னை மாநகராட்சி எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகள் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்தும் விளக்கம் அளித்தார். மேலும் புதுச்சேரியை கொசுக்கள் இல்லாத நகரமாக மாற்றுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் கூட்டாக எடுக்க முடிவு செய்யப்பட்டது. காரைக்கால் அருகே மாவட்ட ஆட்சியர் குறை தீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு தனது சொந்த செலவில் மாவட்ட ஆட்சியர் மதிய உணவு சமைத்து விருந்தளித்தார். puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் பல்வேறு கிராம பகுதிகளில் நேரடியாக சென்று மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் என்கின்ற திட்டத்தின் கீழ் பொதுமக்களின் குறைகளை மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்து வருகிறார். அந்த வகையில் இன்று காரைக்கால் அடுத்த மானாம்பேட்டை கிராமத்தில் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து தங்களது பகுதியில் சாலை அமைத்து தர வேண்டும், குடிநீர் பிரச்சினைகள் மற்றும் மின் தட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு புகார்களை அளித்தனர்.
இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். இதனை அடுத்து இன்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தனது சொந்த செலவில் பொதுமக்களுக்கு மதிய உணவு தயாரித்து விருந்து அளித்தார். அப்பொழுது பொதுமக்களோடு அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் உணவு சாப்பிட்டார். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு தன் சொந்த செலவில் விருந்தளித்து மக்களோடு மக்களாக சாப்பிட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சுல்தான்பேட்டையில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை மற்றும் வில்லியனூர் அரசு மருத்துவமனை ஆயுஷ் ஹோமியோபதி பிரிவு இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை ரையான் பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஹபீப் ரகுமான் தலைமை தாங்கினார். மாவட்ட மருத்துவரணி செயலாளர் அபுபக்கர் சித்திக் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் கிளை தலைவர் முகமது சம்சுதீன், கிளை செயலாளர் ஹாசன், மருத்துவரணி செயலாளர் முபீன், மாணவரணி செயலாளர் ஷேக் பரீத், வர்த்தகரணி செயலாளர் சபியுக்தீன் ஆகியோர் மருத்துவ முகாம் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்துக் கூறினர். இந்த இலவச மருத்துவ முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் 38 லட்சம் ரூபாய் மதிப்பில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை அமைச்சர் சாய் சரவணகுமார் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் 38 லட்சம் ரூபாய் மதிப்பில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், ஊசுடு தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.